வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு குடும்பத்துக்கு மாதம் மாதம் எதுக்காக வந்து பட்ஜெட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான 5 காரணங்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது நம்ம வந்து சேமிப்பை தொடங்கணும் அப்படின்னு நினைக்கும் போது முதல்ல வந்து நமக்கு எல்லாருமே சொல்கிற முதல் விஷயம் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து குடும்பத்துக்கு வந்து ஒரு பட்ஜெட் போடுங்க. உங்கள் வருமானம் வர்றதுக்கு முன்னாடியே வந்து இதுதான் உங்களோட செலவுகள், இதுதான் சேமிப்பு அப்படின்னு பட்ஜெட் போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நம்ம எல்லாருக்குமே ஒரு கேள்வி வரும், அதாவது பட்ஜெட் போடுறதுனால என்னோடய வருமானம் அதிகரிக்க போகுதா? இல்லை, அதே வருமானம் தான் வரப்போகுது, அதே காசை வச்சு தான் நான் செலவழிக்க போகிறேன், சேமிக்க போகிறேன். அப்போது எதுக்காக நான் டைம் வேஸ்ட் பண்ணி ஒரு பட்ஜெட் போடணும்? அதுக்கப்புறம் என்னோடய எனர்ஜி வேஸ்ட் ஆகும். அப்போது அது தேவையில்லாமல் உட்காந்து அது வந்து ஒரு எக்ஸ்ட்ரா வேலை தானே, அந்த டைமில் வந்து நான் வேறு ஏதாவது வேலை பார்ப்பனே அப்படிங்கிற எண்ணம் தான் நம்ம எல்லாருக்குமே இருக்கும். சரி, அப்போ இந்த பட்ஜெட்னால என்னோடய வருமானம் எதுலேயுமே வந்து ஏற போகிறதில்ல, என்னோடய சேவிங்ஸ் எதுவுமே ஏற போகிறதில்ல, அப்போ எதுக்கு நான் இந்த பட்ஜெட் போடுறேன் அப்படிங்கிறதுக்கு வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து 5 காரணங்கள் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் வந்து பணம் சம்மந்தப்பட்ட பண சேமிப்பு, பண முதலீடு இது மாதிரியான பர்சனல் ஃபைனான்ஸ் ரிலேட்டடான நிறையா வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். பட்ஜெட் போடுவதற்கான 5 காரணங்கள் என்னென்ன அப்படின்னு நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பணம் சேமிக்கிறது வந்து மெயினாக நம்ம சொல்கிறது எதுக்காக? அதாவது எனக்கு வந்து ஒரு அவசரமான காலத்தில், எனக்கு வந்து திடீர்னு பணம் தேவைப்படுற காலத்தில் வந்து 4 காசு வந்து என் பேரில் இருக்கணும், நான் வந்து 4 பேர்கிட்ட போய் நான் கையேந்தி நிற்கக்கூடாது, அதுக்காக நான் சேமிக்கணும் அப்படின்னு தான் முதல் விஷயமா நம்ம எல்லாருமே சொல்லுவோம். அப்போது அந்த 4 காசை நம்மளை நம்பி இருக்கணும் அப்படிங்கிறதுனா வந்து அது ஒரு அவசர தேவைக்காக எடுத்து வைக்கிற காசு, அதாவது எமர்ஜென்சி சேவிங்ஸ். அப்போ அந்த எமர்ஜென்சி சேவிங்ஸ் எப்படி சேரும்? நமக்கு ஒரு வருமானம் வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த வருமானத்தில் எது எதுக்கெல்லாம் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து செலவு பண்ணுவோம் அப்படிங்கிறது தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு அதில் மிச்சமாகிற தொகையை எடுத்து நம்ம ஆபத்து காலத்துக்காக எமர்ஜென்சி சேவிங்ஸ்க்காக எடுத்து வைக்கணும். அப்படி தான் வந்து எமர்ஜென்சி சேவிங்கை வந்து வளர்க்க முடியும். அப்போ நம்ம வந்து நம்மளோட வருமானத்துக்கு ஒரு பட்ஜெட் பண்ணி இந்தந்த செலவுகள் அப்படின்னு நோட் பண்ணால் மட்டுமே தான் நம்மளால் வந்து மிச்ச பணத்தை வந்து இந்த எமர்ஜென்சி சேவிங்ஸில் வந்து சேர்த்து வைக்க முடியும். ஸோ இது வந்து ஒரு மிக முக்கியமான ரீசன் பட்ஜெட் போடுறதுக்கு. அடுத்த ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளோட காசை வந்து நம்மளோட ரிட்டையர்மெண்ட்டுக்கோ அல்லது நம்ம குழந்தைங்களோட காலேஜ் படிப்புக்கோ இல்லை குழந்தைங்களோட கல்யாணத்துக்கோ இந்த மாதிரி பல விஷயங்களுக்காக நம்ம வந்து சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைப்போம். அப்போ அந்த சேவிங்ஸ் வந்து எப்படி பண்ணலாம்? நம்ம எல்லா காசையும் செலவழிச்சதுக்கப்புறம் மிச்சம் ஏதாவது இருந்துச்சுன்னா சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற வந்து எண்ணத்தை நம்ம முதல்ல விடணும். நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வருமானம் வந்த உடனே வந்து என்னென்ன நமக்கு முக்கியமான செலவுகள் இருக்குது அப்படிங்கிறத நோட் பண்ணிவிட்டு அதுக்கு முன்னாடியே வந்து நம்ம வந்து எவ்வளோ சேவிங்ஸ்க்காக எடுத்து வைக்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணிடுவோம். இப்போது நம்ம வர்ற வருமானத்தை வந்து நம்ம இஷ்டப்படி செலவழிச்சிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி நம்மளால் எதுவுமே சேமிக்க முடியாமல் போயிடும். இப்போ அதுக்காக தான் என்ன பண்ணுறோன்னா, நம்ம ஒரு வருமானம் வர்றதுக்கு முன்னாடியே வந்து இவ்வளோ சேவிங்ஸ் நான் எடுத்து வைக்கணும், அப்போது அந்த மிச்சம் இருக்கிற வருமானத்துக்கு வந்து நான் எது எதுக்கெலாம் நான் செலவழிக்க முடியும் அப்படின்னு ஒரு ப்ராப்பராக ஒரு பட்ஜெட் போட்டால் தான் வந்து நம்மளால் மாதம் மாதம் கன்சிஸ்டண்ட்டாக வந்து சேமிக்க முடியும். இந்த மாதிரி பட்ஜெட் போடுறதுனால நம்ம செலவழிக்கும் போதும் நம்ம வந்து எந்த அளவுக்கு சேமிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கும் இந்த பட்ஜெட் தான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பட்ஜெட் பண்ணி நம்ம இது எதுக்கு செலவு பண்ணுறோம் அப்படின்னு நம்ம வச்சாதான் வந்து நம்மளால் வந்து இம்பல்ஸ் பையிங்கை வந்து ஸ்டாப் பண்ண முடியும். ஸோ அப்போ இம்பல்ஸ் பையிங்னா என்ன? இப்போது நான் பட்ஜெட்டே போடல, என் கையில் வருமானம் வந்திருக்கு மாதம் 1ஆம் தேதி அப்படின்னா நான் வெளியில் போகிறேன், ஒரு வீக்கெண்ட் வருது, நான் ஃபேமிலியோடு வெளியில் போகிறேன் அப்படின்னா நிறைய கடைகள் இருக்கும். இப்போ மாலில் கேட்கவே வேண்டாம், நம்ம கண்ணுக்கு நேராக வீட்டில் தேவையான எல்லா கடைகளுமே அந்த இடத்துல இருக்கும். ட்ரெஸ் ஆகட்டும், சாப்பாடாகட்டும், சினிமா, இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். அப்போ நம்ம கண்ணில் பார்க்குறதெல்லாமே வந்து சரி நம்மக்கிட்ட காசு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு போய் ஒரு ட்ரெஸ் வாங்குறது, வீட்டுக்கு ஒரு பொருள் வாங்குறது, ஷூ வாங்குறது, இந்த மாதிரி நம்ம நினச்சதெல்லாம் உடனே உடனே வாங்கிட்டோன்னு வைங்க காசு இருக்குன்னு சொல்லி. அப்போது நமக்கு வந்து அதுக்கப்புறம் வர முக்கியமான தேவைகள், நம்மளோட கேஸ் பில்லாக இருக்கட்டும், க்ராசரியாக இருக்கட்டும், இந்த மாதிரி முக்கியமான செலவுகளுக்கெல்லாம் காசு இல்லாமல் போயிடும். அப்போ இந்த மாதிரி இம்பல்ஸ் பையிங் அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், முதல்ல பட்ஜெட் போட்டோம் அப்படின்னா சரி நம்மக்கிட்ட இவ்வளோ இவ்வளோ செலவுகள் இருக்குது, அப்போ நம்மளால் இந்த மாதிரி வாங்க முடியாது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் நம்ம மைண்டில் இருக்கும். அப்போ நம்ம தேவையில்லாமல் வந்து காசை செலவழிக்க மாட்டோம். நாலாவது ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வருமானம் வந்த உடனே வந்து கண்டபடி செலவழிச்சிட்டோம் அப்படின்னா வந்து கடைசியில் என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம வந்து இந்த நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இப்போ க்ராசரிக்கு, வீட்டு ரெண்ட்டுக்கு, பால், அப்புறமா பழங்கள், காய்கறி, நான்வெஜ், இந்த மாதிரி இதெல்லாம் இல்லாமல் நம்மளால் உயிர் வாழவே முடியாது. ஏன்னா இதெல்லாம் இன்றியமையாத தேவைகள், பேசிக் நீட்ஸ். அப்போது அதுக்கெல்லாம் வந்து செலவழிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து கண்டபடி நம்ம செலவழிச்சிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி முக்கியமான விஷயங்களுக்கு நம்ம கடன் எடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு நம்ம போவோம். அப்போ அது ஒரு பெரிய வந்து ஒரு பேர்டனாக ஆகும் நமக்கு. அதுவே வந்து ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன்லாம் வரும். நம்மளோட குவாலிட்டி ஆஃப் லைஃபே வந்து அஃபெக்ட் ஆகிற மாதிரி இருக்கும். அப்போது இந்த மாதிரி நம்ம பட்ஜெட் போட்டுட்டோம் ஃபஸ்ட்டே அப்படின்னா வந்து நம்ம உயிர் வாழ்கிறதுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் இருக்கா அப்படின்னு நம்ம வந்து கரெக்டாக அதுக்கான காசை ஒதுக்கி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நம்ம லைஃப் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். அதனால கண்டிப்பாக நம்ம வந்து பட்ஜெட் போடணும்.
கடைசியாக அஞ்சாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து ஒரு சந்தோஷத்துக்காக ஒரு ட்ரிப்பு போகணும், இல்லைனா எனக்கு வந்து வீட்டுக்கு வந்து ஒரு கேமரா வாங்கணும், இல்லைனா ஒரு சோஃபா வாங்கணும், இந்த மாதிரி நம்மளுக்கு ஆசைகள் இருக்கும். அது கண்டிப்பாக தப்பு சொல்ல முடியாது. அப்போது அந்த மாதிரி விஷயங்களுக்கு பிளான் பண்ணுறதுக்காகவும் கூட இந்த பட்ஜெட் வந்து யூஸ் ஆகும். ஏன்னா நம்ம தேவையில்லாத இடங்கள்ல வந்து நம்ம காசு செலவழிக்காமல் இந்த மாதிரி நமக்கு பல வருஷ கனவு இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் நம்ம மைண்டில் வச்சுருப்போம். அந்த மாதிரி விஷயத்துக்கு ப்ராப்பராக பிளான் பண்ணுறதுக்கும் வந்து நம்ம பட்ஜெட் பண்ணி பண்ணோம் அப்படின்னா மாதம் மாதம் சூப்பராக சேர்த்து வச்சு நம்மளால் நம்ம நினச்ச கனவுகளை வந்து அடைய முடியும். இதுக்கும் பட்ஜெட் பண்ணுறதுக்கு வந்து ரொம்பவே வந்து பட்ஜெட் பண்ணுறது வந்து நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இந்த வீடியோவில் நம்ம எதுக்கு பட்ஜெட் போடுறோம் அப்படிங்கிறதுக்கான 5 காரணங்களை நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.